சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆரோக்கியத்தோட மூட்டு வலி இல்லாமல் உடலில் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இருக்காரு. அவருக்கு அவருடைய வழி என்ன தெரியுங்களா? அவருடைய வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடக்கூடிய பழக்கங்களை வைத்திருக்கிறார். அதே மாதிரி வாழ்வியலை கடைபிடிக்கக்கூடியவர். இரவுனா விரைவாக தூங்குவார், விரைவாக எந்திரிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில நபரை சந்திக்கும் போது அவருக்கு எந்த விதமான நோய் தொந்தரவு இல்லை. அதே போல் இன்னும் ஒருவரை நான் சந்தித்தேன். அவர் ஒரு வருடங்களுக்கு மொத்தமே அவர் இருபது உணவுகள் தான் வைத்திருக்கிறார். மொத்தமே நம்ம நூற்றுக்கணக்கான உணவுகள் எதெல்லாம் புதுசு புதுசாக இருக்கோ சாப்பிடணும்னு நினைப்போம்ல. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். அவர் சொல்லக்கூடிய ஒரு பதில், நான் இருபது உணவுக்கு மேலே எடுக்கல, இரவு ஏழு மணிக்கு மேலே நான் உணவு சாப்பிட்றதே என்னுடைய வாழ்க்கையிலே இல்லை அப்படின்றார். அவர் அவரை நான் சொன்ன ஒரு பதில் என்னென்னா, நீங்கள் இனிமேல் எங்கிட்ட மருத்துவத்துக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். அவரும் அதை தான் சொன்னார். இல்லை உங்கள்கிட்ட நாடி பார்ப்போம், நாடியில் ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்டார். எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மா இதுதாங்க ஆரோக்கியம்.